I speak from my lived experience when even going to learn Hindi aside from my school, I was mocked in the streets. You live in Tamil Nadu, you eat the salt of this country, and you want to learn Hindi, that North Indians' Basha. These are words ringing in my ears. This is my lived experience. And therefore, I have lived experience of Tamil Nadu's imposing on me not to learn Hindi.
Nirmala Sitharaman பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு எப்படி நீ ஹிந்தி படிக்கலான்னு சொல்லிட்டு ஹிந்தி படித்த ஒரே காரணத்துக்காக நான் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளானேன். இந்த மண்ணுடைய உப்பை தின்றுட்டு நீ எப்படி ஹிந்தி படிக்கலாம், தமிழர்கள்லாம் ஹிந்திக்கு அவ்வளவு பெரிய எதிரிகளா இருக்கிறாங்க. இது உண்மையானாக்கா இல்ல இது பச்சை பொய் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். இது சம்பந்தமான முழு வீடியோ போட்டிருக்கிறோம், லிங்கை வந்து கீழே கொடுத்துருக்குறோம். அதுல போய் முழு வீடியோ பார்த்துட்டு நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.